வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில இந்த ஆட்டுச்சந்தை நடக்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை. திங்கட்கிழமை காலையில வந்தீங்கன்னா இந்த ஆட்டுச்சந்தை நடந்துட்டு இருக்கு. பாருங்க, நிறைய ஆடுகளை விற்பனை நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி, தலச்சேரி ஆட்டுக்குட்டி, பார்த்தீங்கன்னா நாட்டு ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. நம்ம என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது யார்கிட்ட கேட்கலாம்னா, நம்ம புஞ்சை புளியம்பட்டியில ஒரு அண்ணன் பார்த்தோம். பாருங்க, குழந்தை வேலை அண்ணன், அவர்கிட்ட தான் நம்ம கேட்க போறோம். வாங்க அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
விற்பனை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குதுங்கண்ணா. ஆ குட்டி ஒரு அளவு தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. ஆடி மாசம் விற்பனை நிறைய ஆகும் அப்படிம்பாங்க.
எல்லாம் பெரிய கடை வாங்குறாங்க நிறைய. அங்க வெட்டுக்கு தான் வெட்டுக்கு வாங்குறாங்க.
பெரிய கடை வாங்குறதுக்கு நிறைய போயிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
வளர்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குங்க.
ஓகே ஓகே. இன்னைக்கு என்னென்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா குன்னத்தூர்ல?
ஆட்டுக்குட்டி இன்னைக்கு சாதாரணமா ஆட்டுக்குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருந்திருக்கு.
இங்க இருக்க உங்க கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து பெண் குட்டி, அதாவது பிறவை குட்டி, அப்படியே அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி காட்டுறீங்களா?
நான் பெண் குட்டி, சின்ன குட்டி, பெண் குட்டி, அதுல இருந்து அப்படியே மேல அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறு அந்த கத்து காட்டுறேங்க.
ஆ, இது நாளை ஆ குட்டி எடுக்கிறாரு.
அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா. இது இல்லை, இது நாலரை,
சூப்பர். இது பிறவை குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி, பிறவை குட்டி. அதுவும் பாத்தீங்கன்னா பொட்டை குட்டி.
கொடியாட்டு குட்டி தான். அதே கொடி தான், அதே கொடி தான்.
இது ரெகுலரா இந்த மாதிரி குட்டிகள் வார.
இது நாலரை.
இது நாலரை. இது எத்தனை நாள் குட்டிங்க?
வித்தியாசம் பாத்தீங்களா? இது ஒன்றரை மாசம் இருக்குங்க.
ஒன்றரை மாசம் இருக்குது.
இது சும்மா பத்து நாள் இருக்கு.
பத்து நாள் குட்டி. பத்து நாள் குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா. அது பிறவை குட்டி, கெடா குட்டி கிடையாது.
ஆமாம் பிறகு ஆமாங்க, சின்ன சைஸ் தான்.
சின்ன சைஸ் தான், ஒரு பத்து நாளுக்குள்ளதான் இருக்கும்.
அதான் இருக்கு.
ஓகே ஓகே சரி, நான் அது கீழே விட்டுருங்கண்ணா. இந்த குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா. இது ஒன்றரை மாசம் குட்டி. என்ன குட்டினா இது?
ஆமாங்க, கொடியாட்டு கொடியாட்டு குட்டி.
தலைச்சேரி அந்த மாதிரி எல்லாம் வருமா? இது என்ன குட்டி?
கொடியாடுங்க இது. கொடிதான், கொடிதான், செங்கொடி.
கொடியாடு. ஒரிஜினலானா கிராஸ்ல இல்லைண்ணா?
இல்லை இல்லை, ஒரிஜினல் தாங்க.
ஒரிஜினல் தான். ஓகே ஓகே.
ஆ தலை தலையில பார்த்தா தெரியும் பாருங்க.
என்ன ரேட்ண்ணா?
நாலரை சொல்லுதுங்க.
நாலரை சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாலு ரூபாய் கேள்வி இருக்குங்க. பத்து இரநூறு பார்த்தா கொடுத்துருவோம், கொடுத்துருவோம்.
பத்து நூறு எச்சு வந்தா கொடுத்துருவீங்க. Okay okay. அண்ணா வேற குட்டி இருந்தா காட்ட முடியுங்களா? அந்த சேலம் கருப்பு எடுங்கண்ணா.
இது மேய்ச்சல் தரங்க.
இது மேய்ச்சல் தரோம்.
ஆ இது இருக்குங்க, ஒன்றரை மாசம் மேல இருக்கு.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா? ஒன்றரை மாசம் தான் இருக்கும். இது அதே சரி.
இருக்கு நல்ல நல்ல மேய்ச்சல் மேய்ச்சல் எடுக்கு.
இது ரேட் தான் நாலரை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இது நாலரை சொல்லுதுங்க. நாலரை மேய்ச்சல் குட்டி, மேய்ச்சல் குட்டி ஆயிருக்குங்க.
கெடா குட்டி, மேய்ச்சல் குட்டி. இப்போ இதனால சேல்ஸ் ஆயிருமில்லைங்க. இப்போ பார்த்தா
கேட்குறாங்க, பத்து நூறு வந்தா தான் கொடுப்போங்க. நம்ம வாங்குறது பத்து இரநூறு வரும்.
ஓ பத்து நூறு லாபமா தான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆமாங்க.
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது நாலு முந்நூறுனா கொடுத்துடலாங்க.
ஃபைனலா நாலு முந்நூறுனா கொடுத்துருவீங்க.
நாலு ரூபாய் கேள்வி இருக்குங்க.
அது குறையவே தர மாட்டீங்க, கட்டுப்படி ஆகாது.
குறைய கொடுத்தா கட்டுப்படி ஆகாது நம்மளுக்கு. ஆமாங்க
Okay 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 okay.
ஆமாங்க. பத்து நூறு கம்மியாக கொடுங்க, கேளுங்க.
மூன்றரை சொல்லிட்டு இருக்காங்க. பத்து நூறு கம்மியா கொடுங்க.
எவ்வளோ தரீங்க?
எனக்கு எவ்வளவு தரீங்கன்னு குழந்தை வேலை கேட்டிருக்காரு.
கொண்டா கொண்டா கையில் கொடுங்க, அதை கொடுங்க.
பாத்தீங்கன்னா இன்னொரு குட்டி எடுத்து கையில வச்சிருக்காரு.
கொண்டா காட்டு.
அதுக்குள்ள வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
எவ்வளோ தரீங்க? கேளுங்க, எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். அதுக்கு பத்தாது, பத்தாது பத்தாது. குறும்பைனா இது குட்டி நாற்பதாயிரத்துக்கு விற்க பெருசானா. இது இது கொடி என்ன?
இது கொடியாடு ஒரிஜினலா கிராஸ் ஆனா?
ஆமாங்க, ஒரிஜினலுங்க இது.
ஒரிஜினல் தான். இது எத்தனை நாள் குட்டினா?
ஒரிஜினல் புள்ளி வரணுங்கிறது இல்லை, எல்லா கலரையும் வரும். தலையில இருக்கு வரும் புள்ளி.
Okay okay. எத்தனை நாள் குட்டினா?
இதுக்கு இருக்குங்க, ஒரு மாசம் இருக்குங்க, ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசத்து குட்டி. என்ன பிரை என்ன ரேட் வருதுண்ணா?
மூணு இரநூறு சொல்லுதுங்க.
மூணு இரநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க. மூணு ரூபானா கொடுக்கலாமா?
மேய்ச்சல் மட்டும் பால் முடி. ஆ கொடுக்கலாங்க.
சரி, நானா அந்த பக்கம் ஒரு ரேட் பேசிட்டு இருந்தாங்க.
இது குறும்பு குட்டிங்க.
என்னாச்சுண்ணா?
கேட்டாங்க பாருங்க, மூன்றரை சொல்லியிருக்கு.
நீங்க என்ன ரேட்டு கேட்டிருக்காங்கண்ணா?
மூணு ரூபா தான் கொடுப்பாங்க. கீழே கேட்கறாங்க.
ஓ, அதுக்கு ரெண்டாயிரத்துக்கு.
கீழே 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 கேள்வி.
ஓகே, மூவாயிரத்துக்கு கீழே கேட்குற அப்படி.
ஆமாங்க, கீழே கொடுக்க மாட்டேங்க.
சரி, முரட்டு கடாய் வருங்க.
குறும்ப குட்டி பாக்குறது நல்லா இருக்கு.
ஆமாங்க, நல்லா அருமையான குட்டி.
Super super super. சரி, ஃபைனலா என்ன ரேட்னா அவர்கிட்ட கொடுப்பீங்க?
மூணு ரூபா கொடுக்கணுங்க, கம்மியாக கொடுக்க மாட்டோம்.
அது கும்மியா கொடுக்க மாட்டேன்.
பால் அட்டாசம் குடிக்கும்.
சூப்பர் சூப்பர், அற்ப அற்புதம். பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு கம்மி நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு நாட்டாடு குட்டியா இருக்கு, அதை எடுக்கிறாரு. நல்லா நீட்டு போக்குல இருக்கு.
தலைச்சேரி, தலைச்சேரி, Thalassery Biscuit
Thalassery. Okay okay. Biscuit நல்லா பால் குடிக்க மாதிரி இருக்குண்ணா.
அருமையான குட்டிங்க.
சரி, மேய்ச்சல் தானுங்களா?
அருமையா இல்லை, பால் கொடுக்கணும்.
பால் தான், அதான் கேட்டேங்க. பிறவை குட்டியா இருக்கு. ஏன்னா
ஆமாங்க, சும்மா ரெண்டு மாதம் கொடுக்கணும் பால், கம்மியெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ரெண்டு மாசம் கம்மி இல்லாம.
குடிக்க, ஆமாம், குடிக்க வரைக்கும் கொடுக்கணும்.
ம், நல்லா நீட்டு போக்கா வருமாண்ணா?
நல்லா வருங்க, நல்லா வரும்.
ஒரு முப்பது கிலோ அங்கே மேலே வருமாண்ணா?
ஆ, வரும் வருங்க.
ஓகே, என்ன ரேட்டு வருண்ணா?
ரேட்டு மூன்றரை சொல்லுங்க.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
கேட்டாங்க ரெண்டரை கேட்குறாங்க, ரெண்டே முக்காலும் கேட்குறாங்க.
ஓ, நீங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
மூணுக்கு மேலே தாண்டணும்.
மூணுக்கு மேலே தாண்டா தான் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க, நல்லா குட்டி தெளிவாக இருக்குது பாருங்க.
சரி, எப்படின்னா ரேட்டு குறையும்?
இது பாருங்க வெள்ளைக்கண்ணோட.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்தாக்கா
அதுக்குள்ள பாக்குறாங்க.
குடிங்க.
ம்,
இது கொடி காட்டியாச்சு. இதுவும் கொடி தாங்க.
இதுவும் கொடிதான். ஓ, ஆ, அந்த தலையில வந்தாலும் போகுது.
கொடினா புள்ளியே வரணுங்கிறது இல்லைங்க, அந்த புள்ளி தான் இது. இந்த புள்ளி தான், அதுதானுங்க. ஆமா, மாறி வரும், கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும்.
ஓகே ஓகே ஓகே.
பெருவெட்டு தாங்க.
சரி அண்ணா, இந்த கொடியாரியில புளியம்போரு செம்போருங்கிறாங்களே, அந்த மாதிரி குட்டிகள் கிடைக்குமா?
ஆமாங்க, வெள்ளையில சிகப்புங்க, சிகப்பு போட்டா இருக்கிறது அது செம்பூர்.
ஓ, அது செம்போரு.
ஆமாங்க, இது என்ன வருது? இதுதான் செம்பூர் கடாய்.
ஓ, அது செம்போரு.
ஆ, அதுல கருப்பு இது.
ஓகே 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 ஓகே. இது கருப்பாரு, இது புளியம்போரு. ஏன்னா ஓகே.
ஆமாங்க,
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருக்குங்க, ஒரு மாசம் இருக்குங்க.
ஒரு மாசம் இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாசம் பால் காட்டோனே.
பால் காட்டணும், பால் குடிக்க வரைக்கும் காட்டணும்ண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
இது கம்மி தான் சொல்லுதுங்க, மூணு ரூபா சொல்லுதுங்க, மூணு ரூபா சொல்லுது.
என்ன ரேட்டு? மூணு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
ஒரு இரநூறுவா முந்நூறுவா குறைச்சு கொடுக்கலாம்.
இரநூறு முந்நூறு குறைச்சு கொடுத்துருவீங்கிறாரு. கண்டிப்பா இவர்கிட்ட பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது, இரநூறு முந்நூறு குறைச்சு கொடுக்குற அப்படிங்கிறாரு. நிறைய குட்டிகள் இருக்கு. அவர் அது சூப்பரா இருக்கு.
இது நாட்டுக்குட்டிங்க, இந்த கன்னி ஆட்டுக்குட்டி மாதிரி நாடு தான்.
இது நாட்டாடு குட்டி. ஆ, இது நல்லா பெருசா வருமானம், நீட்டு போக்கலாம்.
ஆ, அளவான சைஸே வருங்க, கட்ட சைஸ் அளவானதான் வரும்.
அவ்வளவு அளவான சைஸ் பார்த்தாவே தெரியுது.
ஆமாங்க,
இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
இது கம்மி தானே, ரெண்டாயிரத்தி நூறுரூவா சொல்லுது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. Okay okay. ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கேட்டாலே கொடுத்துடலாம்.
மேய்ச்சல எடுக்க கொடுத்துடலாங்க.
Okay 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 okay. வேற என்ன? ஆனா அந்த கருப்பு வெள்ளையும் கலந்துருக்கு பாருங்க அந்த ஆடு.
இந்தாங்க, இதை பாருங்க, பரவாயில்ல.
இதா?
இது கிராஸ் தானுங்க, தலைச்சேரி கிராஸ், தலைச்சேரி கிராஸ்.
இது கிராஸ் தான். இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
பிறகு குட்டிங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறுரூவா.
ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருது.
மே மேய்ச்சல் பால் ரெண்டு இரநூறுவா கொடுத்து கொடுக்கலாங்க.
ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க? இரநூறு தான். எல்லா குட்டிக்கும் இரநூறுவா கம்மி பண்ணி தருவீங்க.
அவ்வளோதான், அந்த அளவுக்கு சேர்த்து சொல்லுவாங்க. ரொம்ப நாங்கள் அப்பவே மாத்துறது இல்லை, இன்னைக்கு வாங்கின குட்டிங்க, இங்க வாங்கின குட்டி தான்.
சரி, எத்தனை நாளுக்கு முன்னாடி நீங்க வாங்கியிருப்பீங்க? இன்னைக்கு வாங்கின குட்டி, இங்க வந்து வாங்கின குட்டி.
ஆ, விற்கலைன்னா அப்படியே சந்தை மாறி போயிருங்க.
ஓகே ஓகே. இரநூறுவா லாபம் வச்சு கொடுத்துருவீங்க.
அவ்வளோதானுங்க.
Okay okay okay. ஆனா அங்க கருப்பு வெள்ளை ஒரு குட்டி இருக்கு பாருண்ணா, அது சொல்லவே இல்லை.
இது எடுங்க, இதுங்களா
கெடா குட்டிங்களா?
பிறகுங்கண்ணா,
பிறவை குட்டி. இது நாட்டாட்டு குட்டி.
நாட்டாடு குட்டி தான், நாட்டாடு பேர் வெட்டுங்க.
எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
இது இருக்குங்க, ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்க.
சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
இது ரெண்டாயிரத்தி முந்நூறுங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவா.
ஆமாங்க, ஃபைனல் அவ்வளோதானுங்க.
ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க? ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாமா?
ஆ, வரணும்.
Okay okay okay. ரெண்டு ரூபானா ஃபைனலாக தரேன் இருக்காரு. நிறைய ஆட்டுக்குட்டிகள் வச்சிருக்கு வச்சிருக்காரு கொடி.
அதை எடுங்க தம்பி, அந்த இது கொடி எடுங்க. இந்த இது
ஆ, ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா. நல்லா பிறவை குட்டியா இருக்கு.
கண்ணி கண்ணி செங்கண்ணி.
சூப்பரா இருக்கு, உண்மையா பாக்குறதே நல்லா இருக்கு.
ஆமாங்க.
இது எத்தனை?
இது பாஞ்சு நாள் இருக்குங்க. பாஞ்சு நாள் இருக்கு.
பாஞ்சு நாள் இருக்கும். என்ன ரேட்டு வருண்ணா?
ரேட்டு ரெண்டு முந்நூறு சொல்லுதுங்க.
ஓ, பாலுக்கு தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு.
நல்லா தெளிவா இருக்கு, தெளிவா இருக்குங்க.
சரி சரி. இது நேரம் ஆட்டில் ஊட்டுறதுக்காகமான பால் குட்டியில் காப்பிக்கலாம்.
அது எப்படி வேணாலும் பண்ணலாங்க. பால் கொடுக்கலாங்க, பால் கொடுக்கலாம்.
பால். ஓகே ஓகே. என்ன ரேட்னா வரணும் ஃபைனலா?
ரெண்டு ரூபா கொடுக்கணும்.
ரெண்டு ரூபா. ரெண்டு ரூபாய் கம்மி. இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஒரே குட்டி தான்.
ஆமாங்க.
அந்த ஒரு குட்டி காமிச்சீங்களா, அந்த ஒண்ணுதான்.
அந்த ஒன்று தான் ஒன்று தானுங்க. நல்ல மேலே
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா அந்த பக்கம் இருக்குதுண்ணா, அதுலண்ணா
தலைச்சேரிங்க.
இது தலைச்சேரி.
தலைச்சேரி கடை.
சூப்பர்ண்ணா, இதுதானே தலைச்சேரி. நீங்க சொன்னதுலயே தலைச்சேரினா இது சொல்லாங்க வேற.
இது ஒரிஜினல் தலைச்சேரி. ரோஸ் கலர் இருக்கும் இருக்காது.
ஆ, ரோஸ் கலர்ல அந்த மூக்கு கரெக்டா இருக்குது. சரிண்ணா, இது என்ன ரேட்டு வருண்ணா?
நான் இது மூணு ரூபா சொல்லுதுங்க.
இது கடா குட்டி.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருக்குங்க பத்து பாஞ்சு நாள் இருக்குங்க.
பத்து பாஞ்சு நாள் குட்டி. சூப்பர்ண்ணா, உண்மையா நல்லா இருக்கு பாக்குற குட்டி. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
கேட்டாங்க ரெண்டரை வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கலிங்க.
ஓ, அதுக்கு மேல வரணும்.
மேலே வரணும். இது கம்மி ஒரு நூறுரூவா தான் குறைக்க முடியுங்க.
ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுப்பீங்க, அது கம்மி ஆகவே ஆகாது.
தொள்ளாயிரம். ஆமாங்க, அந்த அளவுக்கு வரும். ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் வேற பால் குட்டி தரத்துல வேற
இருக்குங்க. அப்புறம் சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க நீங்க. எவ்வளவு இரநூறுங்க? சேர்த்து கொடுங்கண்ணா நீங்க. எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அது போயிடுச்சு.
பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ரேட் பேசிட்டாங்க.
அது கூட்டி சொல்லி ஒரு நூறுரூவா கம்மியாக கொடுவாங்க.
ரேட் முடிஞ்சுதானே? அது என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குண்ணா?
ஆ முடிஞ்சுது. முப்பத்தி ஒன்பதுங்க.
அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அந்த ரேட்டு முடிஞ்சது.
அவர் ஏழுநூறுவாய் கேட்கறாருங்க, நான் முப்பத்தொன்பது கேட்கறேன். இப்போ முடியுது பாருங்க.
சரி சரி, இரநூறுவா லாபம் வேணும். பாருங்க, அந்த குட்டி இப்போ தான் பார்த்துட்டு இருந்தோம், ரேட்டு முடிச்சிட்டாங்க.
இரநூறுவா கம்மியாக கொடுவோம்.
குன்னத்தூர் வந்தீங்கன்னா பாருங்க, நம்ம குழந்தை வேலை என்ன பாருங்க, நல்ல குட்டியை வாங்கி தருவாரு.
நான் முந்நூறுரூவா கொடுங்க.
அவர் ஆட்டுகள் கொண்டு வருவாரு.
கொடுங்க சொல்றதா
பாருங்க, இது பூராமே அவர் குட்டிகள் தான்.
தம்பி, ஒரு இரநூறு விடு.
ம் அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
இந்த குட்டி நாலு ரூபாய்க்கு விற்கிற குட்டி.
ஆஹ் ரேட்டு பரவாயில்லையாண்ணா? குட்டி பிடிச்சிருக்காண்ணா? சரி சரி. இந்த குட்டியில ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு தோணுதா உங்களுக்கு?
குட்டி பெருவெட்டு குட்டினா அது.
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க. ஏன்னா எங்க உங்க ஊருக்கார தான் நீங்க?
நான் அதிகமாக வர மாட்டேங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ அப்படியே அந்த குட்டி ரேட்டு முடிச்சிட்டீங்க. ஏன்னா முடிச்சு.
ஆ முடிஞ்சுங்கண்ணா. முப்பத்தி எட்டுங்க.
சரி, நான் வேற குட்டியும் தான் காட்டுறீங்களாண்ணா?
பெண் குட்டி தாங்க.
இது இது எப்படி நான் நாட்டாடு தானுங்க?
கிராஸுக்கு இது ஏதோ ஒரு கிராஸா இருக்கு.
கிராஸு.
நாட்டாட்டு குட்டி தான்.
சரி சரிண்ணா. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்க.
எப்படி ஒரு பத்து நாள் குட்டி வருமாண்ணா?
இருங்க, பத்து நாளுக்குள்ள தான் இருக்கு.
ஆயிரத்தி எழுநூறுவா.
எழுநூறுவா
இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு, அது ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு கம்மி ரேட்டு.
அந்த லெவல் தானுங்க. அந்த லெவல் அது கம்மியா இல்லைங்க.
அது கம்மி இன்னைக்கு குட்டி இல்லை. ஓகே ஓகே. ஆனா இந்த குட்டிகள் விலை எப்ப குறையுங்க? நீங்களா சொல்லுங்க.
குட்டி வர வந்துருச்சுங்க. அப்படியே லைட்டா குறையுது. இந்த குட்டி போன வாரமெல்லாம் ரெண்டு ரூபாய்க்கு மேல வித்துது.
ஓ அப்படியா?
இந்த வாரம் குறைச்சல தான் இருக்கு.
வரவு வந்துருச்சு, இன்னும் அடுத்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சம் இறங்கி இருக்கு, குறைக்க வாய்ப்பு இருக்கு.
Okay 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 okay.
இது சேலங்கிறது
சேலம் கருப்பு சூப்பரா இருக்குண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா? ஒரு பத்து நாள் இருக்கா?
அவ்வளோ ஒரு வாரத்துக்குள்ள தான் இருக்குது.
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கு.
கொடி குட்டி, குழந்தை குட்டி தான்.
பிறவை குட்டி என்ன ரேட்டுண்ணா?
ஆமாங்க. இது ஆயிரத்தி எழுநூறுவாங்க.
ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நாள் கொடுக்குறதுக்கு.
ரொம்ப குறைக்க முடியாது. கரெக்டா சொல்லிக்கிறேன். பத்து நூறு தான் குறைக்க முடியும். குறைக்கிறேன்னா நூறுரூவா குறைக்கலாம்.
ஓகே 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க.
அண்ணா அந்த கருப்பு வெள்ளையும் சேர்ந்து ஒரு குட்டி இருக்கு பாருங்க.
எடுக்க எடுக்கிறேன்.
ஓ, இது அடிக்கரிஞ்சிங்க.
அடிக்கரிச்சி பெண் குட்டி தாங்க.
பெண் குட்டி சூப்பரா இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி முந்நூறுவாங்க.
செம்மறி ரெண்டாயிரத்தி நூறு முந்நூறு ரெண்டு ரூபாய் பண்ணலாம்.
முந்நூறு முந்நூறு அடிச்சலாங்க.
ஓ, அடிச்சு கொடுத்துருவீங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமா அழகா சொல்றாரு. இப்ப பாரு, நம்ம பேசிட்டு நேரம் ஒரு குட்டி வித்துட்டாரு, பாருங்க இன்னொரு குட்டி எடுக்கிறாரு. அது கெடா குட்டியா இருக்கு.
கடா குட்டிங்க மயிலம்பாடி.
மயிலம்பாடி. ஓகே, மயிலம்பாடி குட்டி பிரியர்களை குன்னத்தூர் வந்தீங்கன்னா நம்ம குழந்தைவேல என்ன பாருங்க. என்ன இது எத்தனை நாள் குட்டினா?
இது இருக்குங்கண்ணா ஒரு பத்து நாள் தான் இருக்குங்க. பத்து நாள் இருக்கு.
பத்து நாள் தான் இருக்கும். சரி சரி, என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
மூணு ரூபானா கொடுத்துருவீங்க.
மூணு ரூபா சொல்லுதுங்க. ஒரு பத்து இரநூறு கற்று கொடுக்கு.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனா அந்த கருப்பு வேலையை ஒரு குட்டி இருக்கு பாருண்ணா.
இதுங்களா?
ஆ, இது பிறவு குட்டி தானே?
ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருண்ணா?
இதெல்லாம் கலப்படமா இருக்குதுங்க. இது ரெண்டு ரூபா இருக்குண்ணா.
கலப்படமா இருக்கு.
நல்ல தெளிவான குட்டி.
ரெண்டு ரூபா வரும்.
ஆமாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூறுனா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். ஆ கொடுத்துடலாம்.
சரி சரி. ஆனா நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணா?
அண்ணா திங்கள் இன்னைக்கு குன்னத்தூருங்க.
குன்னத்தூர், வெள்ளோடு.
நாளைக்கு வெள்ளோடுங்க செவ்வாய்க்கிழமை.
அது எங்கண்ணா இருக்கு வெள்ளோடு?
இல்லைன்னா சத்தி இங்க பக்கத்துல இருக்குங்க சென்பாகோட்டில்.
சரி சரிண்ணா. ஆ,
அப்படி இல்லைன்னா சத்தியமங்கலம். ரெண்டு சந்தில மாத்தி ஏதோ ஒன்று போயிருவாங்க.
அன்னூர் சனிக்கிழமை போயிருவீங்களா?
சனிக்கிழமைங்க.
சரி, ஒரு மூணாம் மணியில போக மாட்டீங்க.
மூணாம்பள்ளி போக மாட்டாங்க. மூணாம்பள்ளி பெருந்துறைங்க.
வியாழக்கிழமைண்ணா புளியம்பட்டி போயிருவீங்க.
பெருந்துறை வியாழக்கிழமை புளியம்பட்டிங்க.
Okay okay. ஞாயிற்றுக்கிழமை வந்து குருந்து பெருந்துறை.
ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறைங்க.
இந்த மாதிரி சந்தைகள்லாம் உங்களை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணா.
ரைட்டுங்க, ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க நன்றி.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவரை பாருங்க, நல்ல நல்ல குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்காரு, வாங்கிக்கலாம். கண்டிப்பா குன்னத்தூர் ஒரு முறை வந்து பாருங்க.
ஆ பிறகு குட்டிங்க அது பாருங்க, நீங்களே பார்க்கலாம்.
வாரந்தோறும் வியாழக்கிழமை இந்த சந்தை நடக்குது, திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
இவர் இதுதான் கிடையாது, இதுதான் கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது மூணு ரூபா சொல்லுதுண்ணா.
மீண்டும் இது போல் நல்ல பதிவு சந்திப்போம்.
மூணு ரூபா சொல்லுதுங்க.